அடடா, தனிமணி, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்?
எங்களோட இந்த நிலைமைக்கு ஒரே காரணம் நீங்க தான்.
அது வந்து
நான் காரணமா?
வாதனி போவோம்.
அட
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணனுக்கு பணத்தோட அவசியம் இல்ல. அவர் இப்ப பெரிய பணக்காரர். என்னை விட, மகா மந்திரியை விட, உங்களை விட, எல்லாரையும் விட பெரிய பணக்காரர்.
ஆனா அது எப்படி?
நான் உங்களுக்கு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, நான் விளக்கமாவே சொல்றேன். அது என்னன்னா, இன்னைக்கு காலையில நான் தனிமணியோட தர்பாருக்கு வரும்போது என் கண்ணால பார்த்தேன்.
குருஜி, உங்களுக்கு வாழ்க்கையிலேயே ரொம்ப பிடிச்சவங்க போறாங்க.
எங்க?
அங்க.
முட்டாள். இவன் ஒருத்தனால மட்டும்தான் என் வாழ்க்கையே நாசமாயிட்டு இருக்கு. ஆமா, இவன் இவ்வளவு அவசர அவசரமா எங்க கிளம்பி போயிட்டு இருக்கான்?
குருஜி, அவர் பின்னாடியே போனா கண்டுபிடிச்சிடலாம்.
வாங்க. இவன் எதுக்காக கிணத்துக்கிட்ட போயிட்டு இருக்கான்?
முட்டாள் தண்ணி குடிக்க போறானா என்னவோ.
ஆ, என்னைய முட்டாளுங்கிறியா?
நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் குருஜி?
வாய மூடு, நீ ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்ட.
முட்டாள், தண்ணி குடிக்கணும்னா வீட்லயே குடிச்சிருக்க போறாங்க, இங்க எதுக்கு வரணும்?
அவன் அவன் கையில என்ன இருக்கு? அட கடவுளே, இவ்ளோ தங்க காசுகளா? கிணத்துல தூக்கி போட்டுட்டான்.
சரி சரி.
என்ன பண்றான் இவன்? தங்க காசு எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. தண்ணியில முழுகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
குருஜி, நீங்க உள்ள போய் பாருங்க.
நான் உங்களை தூக்கி விடுறேன், வாங்க வாங்க.
தள்ளுங்க தள்ளுங்க. டேய் முட்டாளுங்களா, உங்களை தள்ளி விட்டுறேன் பாருங்க.
குருஜி,
எங்களுக்கு நீச்சல் அடிக்க தெரியாது.
எனக்கு மட்டும் தெரியுமா?
அதுக்கு தான் சொன்னோம் குருஜி.
என்ன சொன்னீங்க?
அதாவது நான் என்ன சொன்னேன்னா, நீங்க எதுக்கு குதிக்கணும்? நீங்க உயிரோட இருந்தாலே இதை விட அதிகமா சம்பாதிப்பீங்களா குருஜி?
வாய மூடு.
பண்டித ராமகிருஷ்ண தங்க காசு மொத்தத்தையும் கிணத்துல போட்டுட்டான்.
ஆ,
ஏன் இப்படி பண்ணா? எனக்கு சந்தேகமா இருக்கே. பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லார்கிட்டையும் எதையோ மறைக்கிறான்.
என்ன சொல்றீங்க ராஜகுரு? தங்க காசை கிணத்துல போட்டாரா?
ஆமா மகாராஜா, நான் சொல்றது உண்மை மகாராஜா. அவன் கிணத்துக்குள்ள போட்டதை நான் என் கண்ணால பார்த்த மகாராஜா.
ஆ குருஜி, உங்களுக்கு வேற வயசாயிட்டே போகுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா உங்க கண் பார்வையில கொஞ்சம்.
அப்ப எனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்ல வரீங்களா மகாமந்திரி? ஒரு விஷயத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க மகாமந்திரி. நான் தினமும் சத்து நிறைந்த உணவுகளை தான் சாப்பிடுறேன். அதனால என்னோட பார்வையும் நல்லா இருக்கு, ஆரோக்கியமும் நல்லா இருக்கு.
என்ன மன்னிச்சிருங்க குருஜி.
ஆ, பரவாயில்ல விடுங்க மகாராஜா. அதை நான் மட்டும் பார்க்கல, தனிமணியும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனை பின்தொடர்ந்து போனோம்.
இப்போ நான் எதை வச்சு விளையாடுறது ராமா?
ஐயோ, அழறது நிறுத்து, போய் மணியை வச்சு விளையாடு போ.
இல்ல, நான் இதெல்லாம் வச்சு விளையாட மாட்டேன். நீ எப்படிப்பட்ட நண்பன் லாமா? நீ எனக்கு ஒரு பெரிய துரோகமே பண்ணிட்ட.
சரி சரி, நீ அழாத, நான் உனக்கு வேற தங்க காசு செஞ்சு கொடுக்கறேன், சரியா? வா,
தங்க காசுகளை செஞ்சு தரேன்னு தானே சொன்னான். நமக்கு அப்படிதானே கேட்டுச்சு.
ஆமா, ராமா குண்டப்பா கிட்ட அதத்தான் சொன்னாரு. தங்க காசை நான் செஞ்சு தரேன்னு சொன்னாரு.
ஓ,
இந்த பையன் வச்சு விளையாடுறதுக்கு தங்க காசா?
வாங்க நாமளும் போய் பார்ப்போம் அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் தங்க காசை எப்படி செய்ய போறான்னு. ஆனா அமைதியா அமைதியா வாங்க.
குருஜி, பண்டித் ராமகிருஷ்ணா இரும்பு காசை கையில எடுத்து வச்சிருக்காரு.
அமைதியா இருங்க, எனக்கு கண்ணு நல்லாவே தெரியுது. இரும்பு காசை கையில எடுத்தான். சும்மா இருங்கடா முட்டாளுங்களா.
இந்தா நீ கேட்ட தங்க காசு, போய் விளையாடு போ.
பண்டிதர் ராமகிருஷ்ண ஏதோ ஒரு கல்லை வச்சுக்கிட்டு எல்லா இரும்பு காசையும் தங்க காசா மாத்திட்டான். எப்படி?
அட கடவுளே! குருஜி, அது பாரஸ்மணி. பாரஸ்மணி குருஜி, பாரஸ்மணில தான் இத பண்ண முடியும். பண்டித் ராமகிருஷ்ணன் கையில பாரஸ்மணி தான் இருக்கு.
ஆ, பாரஸ்மணி.
பாருங்க குருஜி, பாரஸ்மணி வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்ட கல்லு குருஜி. அதை தொட்ட உடனே இரும்பு கூட தங்கமா மாறிடுமா.
ஆ
எனக்கும் அது தெரியும். நானும் இத பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இது பண்டிதர் ராமகிருஷ்ணன் கைக்கு எப்படி வந்தது?
போ.
காக்காவை கூட தங்க காசை வச்சு துரத்துறான். அட கடவுளே, அவ்வளோ காசு இருக்கா? பண்டித ராமகிருஷ்ணன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான் போல இருக்கு. ஆ.
போ.
நான் ஏன் காக்கான்னு கத்திக்கிட்டு இருக்கேன்? இந்த முட்டாளுங்களை எதுக்கு வச்சிருக்கேன்? தனிமணி, காக்கான்னு கத்துங்க.
சொல்லுங்க குருஜி. நீங்களே பண்ணுங்க, நல்லா இருக்கு.
ம்,
பண்றோம் பண்றோம்.
காவ் காவ்.
காவ் காவ்.
ஜன்னலுக்கு வெளியில யாரு நிக்கிறா? நான் பாத்துட்டு வரேன்.
டேய் ஓடுங்கடா, ஓடுங்க. மகாராஜா, ஒரு காக்காவை தங்க காசு எடுத்து அடிச்சு விரட்டினான். தங்க காசு.
குருஜி, என்ன நீங்க மன்னிச்சிருங்க. நீங்க சொல்ற கதை எதுவுமே என்னால நம்பவே முடியல. இன்னொன்னு என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி தங்கமா மாத்தக்கூடிய கல்லு எதுவுமே கிடையாது.
மகாமந்திரி, நீங்களும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு இது கூட தெரியலையேன்னு நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, சொர்க்கத்துல இந்திரதேவன் கிட்ட இதே மாதிரி ஒரு கல்ப விருட்சம் இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட நாம என்ன கேட்டாலும் அது உடனே கிடைச்சிரும். நாம கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு மாடு கூட இருக்கு. சிந்தாமணின்னு ஒண்ணு இருக்கு, நாம ஆசைப்படுற எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி நம்ம பூமியில பாரஸ்மணி இருக்கு. அந்த கல்லை வச்சு இரும்ப தங்கமா மாத்த முடியும். அந்த பாரஸ்மணி தான் பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட இருக்கு. நான் உண்மையதான் சொல்றேன் மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணன் இப்போ மிகப்பெரிய பணக்காரன் ஆயிட்டார் மகாராஜா.
அவர் எங்களை ரொம்ப அடிச்சிட்டாரு.
ஓட ஓட விட்டு அடிச்சாங்க குருஜி.
நாங்க உங்களை எல்லா இடத்துலயும் தேடுறோம், உங்களை நான் எங்கேயும் பார்க்க முடியல.
என்ன தேடினீங்களா?
அமைதியா இருங்க. யார் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது?
பண்டிட் ராமகிருஷ்ணா மகாராஜா.
பண்டித் ராமகிருஷ்ணனால மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ண.
பண்டிதர் ராமகிருஷ்ணாவாலயா?
ஆமா மகாராஜா.
அட, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
என் கூட யாருமே விளையாட மாட்டேங்கிறாங்க.
சரி இரு, நீ இந்த தங்க காசை வச்சு விளையாடு.
பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட அவ்வளோ தங்க காசு இருக்கா? அந்த பையனுக்கு விளையாடுறதுக்கு ரெண்டு தங்க காசை கொடுத்துருக்கான்.
தனிமணி, அந்த பையன்கிட்ட போய் தங்க காசை வாங்கிட்டு வாங்க.
குருஜி, அவன் ஒரு சின்ன பையன். அவன்கிட்ட வெறும் ரெண்டு தங்க காசு தான் இருக்கு குருஜி.
அட அறிவு கிட்ட முட்டாளுங்களா, சிறு துளி பெரு வெள்ளம்னு சொல்லுவாங்க. போங்க, அந்த பையன்கிட்ட இருந்து தங்க காசை வாங்கிட்டு வாங்க. எனக்கு பண்டித ராமகிருஷ்ணன் செஞ்ச தங்க காசு வேணும்.
நீங்க சொல்ற மாதிரியே பண்றோம்.
போங்க.
பேராசை புடிச்ச கிழட்டு பையன் விடவே மாட்டேங்கிறான். குட்டி பையன், அந்த தங்க காசை கொஞ்சம் எனக்கு குடுக்கிறீங்களா?
முடியாது, இது என்னோடது.
அத குடுப்பா தம்பி, அத எங்க கிட்ட கூட.
குடு குடு.
இரு இரு, நான் பேசுறேன்.
வாங்க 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 வாங்க.
இல்ல இல்ல, நான் தர மாட்டேன்.
நான் சொல்றேன்ல, குடுப்பா.
குடு.
இருங்க இருங்க, குழந்தைகிட்ட என்ன வாங்குனீங்க?
ஒண்ணும் இல்லையே, பையன்கிட்ட சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
அப்ப அவன் ஏன் அழுவுறான்?
அவங்க என் தங்க காசை திருடிட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல,
கை காமிங்க.
குருவே,
தனிமணி, உங்களோட இந்த நிலைமைக்கு குருஜி மட்டும்தான் காரணம். குருஜி உங்களை அந்த பையன்கிட்ட தங்க காசை வாங்க சொல்லலைன்னா உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது.
இத பாருங்க மகா மந்திரி, நான் அந்த தங்க காசை இங்க சாட்சியா கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன். ஆமா மகாராஜா, அந்த தங்க காசை உங்க எல்லார்கிட்டையும் காட்டணும்னு நினைச்சேன். இப்ப விஷயம் தனிமணி அடி வாங்கினது கிடையாது, விஷயம் அந்த பாரஸ்மணி தான். பிரச்சனையை பார்க்காதீங்க, பிரச்சனை எதனால வந்தது அப்படிங்கறத பாருங்க மகாமந்திரி. பண்டித ராமகிருஷ்ணன் தங்க காசை அந்த பையன்கிட்ட கொடுக்கலன்னா இவங்களை நான் அந்த காசை வாங்க சொல்லிருக்கவும் மாட்டேன். இப்ப இவங்களுக்கு இந்த நிலைமையும் வந்திருக்காது. இதை பாருங்க மகாராஜா, நீங்க இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா, அதனால அந்த கல் இந்த தர்பாரை சேர்ந்ததா தான் இருக்கணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேருக்கு நல்லது செய்யலாம். நம்ம மக்கள் எல்லாருக்கும் நீங்க தானம் செய்யலாம். எந்த காரியமா இருந்தாலும் அதை நல்லபடியா நடத்தலாம். மகாராஜா, உங்களோட இந்த சாம்ராஜ்யத்தையே தங்க சாம்ராஜ்யமா மாத்தலாம். மகாராஜா, அந்த மந்திர கல் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
மகாராஜா, நம்ம ராமகிருஷ்ணரே நேரடியா கூப்பிட்டு விசாரிக்கலாமே. ஒருவேளை அவர்கிட்ட அந்த கல்லு இருந்தா அதை உங்ககிட்ட கொடுத்துருவாரு.
ஒருவேளையா? என்ன ஒருவேளை? அது நிச்சயமா ராமகிருஷ்ணன் கிட்ட தான் இருக்கு. இந்த விஷயத்தை பண்டித ராமகிருஷ்ணன் எல்லார்கிட்ட இருந்தும் மறைச்சிருக்காரு. ஏன்னா அவரு மனசளவுல ஒரு திருடன். அவர் அதை நிச்சயம் கொடுக்க மாட்டாரு. மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க உடனடியா பண்டித ராமகிருஷ்ணன் வீட்டுல சோதனை செஞ்சீங்கன்னா அந்த மந்திரக்கல் நிச்சயம் கிடைச்சிரும் மகாராஜா. அது பச்சையும் நீலமும் கலந்த கல்லு.
குருவே, நீங்க என்ன சொன்னீங்க? அந்த கல்லு பச்சையும் நீலமா?
ஆமா மகாராஜா, நீங்க தனிமணியை கேட்டு பாருங்க.
மகாராஜா, உடனடியா அந்த கல்லை வாங்குற வழியை பாருங்க. இல்லன்னா கண்டிப்பா பண்டிதர் ராமகிருஷ்ணா அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிடுவான்.
மந்திரியாரே.
மகாராஜா,
சேனைகளை அழைத்துக் கொண்டு பண்டிதர் ராமகிருஷ்ணா வீட்டுக்கு உடனே செல்லுங்க. அப்புறம் அந்த கல்லை எனக்கு எடுத்துட்டு வந்து காட்டுங்க.
மகாராஜா, நீங்க இவங்க சொல்ற கதையெல்லாம் நம்புறீங்களா?
ஆ மந்திரியாரே, ராஜகுரு இவ்வளவு தூரம் சொல்றாருன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு உண்மை இருக்கும். இல்லைன்னா அவர் ஏன் சொல்ல போறாரு? பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட நடவடிக்கையை நீங்களும் பாத்தீங்க. அவர் மகாராணி திருமலம்பா கொடுத்த பரிசை கூட மறுத்துட்டாரு.
ம்
நீங்க போங்க, அவரோட வீட்டுக்கு போய் அந்த பரஸ்மணிய எடுத்துட்டு வாங்க.
மகாராஜா, எந்த ஆதாரமும் இல்லாம நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணா வீட்டுல சோதனை நடத்துறது அவ்வளவு சரியா இருக்காது மகாராஜா.
உண்மைதான். அப்ப நீங்க முதல்ல அதை நிரூபிச்சு காட்டுங்க.
இல்ல இல்ல மகாமந்திரி, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்ற எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு நம்பிக்கையே வரல இல்லையா? பரவாயில்ல, இருக்கட்டும். நானும் உங்க கூட வரேன். நடக்கிற விஷயத்த நேரடியா நீங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல.
கண்டிப்பா வாங்க போலாம்.
மகாராஜா, உத்தரவு கொடுங்க. எழுந்துருங்க.
அட கடவுளே, அரசவையில நடந்தது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கே.
இங்க வா. வாங்க வாங்க. என்ன இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா வந்திருக்கீங்க? ம்?
அது மகாராஜா என்ன
என்னலாமா இப்படி பண்ணிட்ட? மகாராஜாவோட பேரை எதுக்கு எடுத்த?
ஏன்
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
ஜெயிச்சிட்டேன்னா என்ன புரியல.
அம்மா, நீங்களே சொல்லுங்க. அட, நான் தான் ஜெயிச்சிருக்கேன், நீங்களே சொல்லுங்க.
அட என்ன நடந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இரு, நான் சொல்றேன்.
சொல்லு.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி வச்சிருந்தாங்க. நீ வந்த உடனே மகாராஜாவோட பேரை எடுத்துட்டா சாதா ஜெயிச்சிடுவா. அப்ப அம்மா சொல்லுவாங்க, இல்ல நீ ராஜகுருவோட பேரையோ தனிமணியோட பேரையோ எடுத்திருந்தா அம்மா ஜெயிச்சுவாங்க ஷால்தா சொல்லுவா. ஆனா நீ மகாராஜாவோட பேரை எடுத்துட்ட, அதனால ஷால்தா ஜெயிச்சிட்டா. இப்ப அம்மா உன்கிட்ட சொல்லுவாங்க.
என்ன சொல்ல போறாங்க? என்ன சொல்ல போறீங்க?
உன்னாலதான் இந்த குண்டப்பா வீடு முழுக்க தங்க காசை கொட்டியிருக்கான். இதுக்கு கீழே கையும் எட்ட மாட்டேங்குது. அதை எப்படி எடுக்கிறது?
ஓஹோ, நல்ல வேளை இவங்களுக்கு அரண்மனையில நடந்தது எதுவுமே தெரியல.
எடுத்துக்கோங்க.
எத?
போய் அந்த தொடப்பத்தை எடுத்து வீடு முழுக்க சுத்தம் பண்ணுங்க.
இந்த குண்டப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே, இவனாலதான் வீடு குப்பையா இருக்கு.
இல்ல, குண்டப்பாக்கு வேலை இருக்கு. அவன் எங்க கூட பொருட்களை வாங்க கடைக்கு வரான்.
இந்த வீட்டோட ஆம்பளை நானு, நான் இந்த வீட்டை சுத்தம் பண்ணணுமா?
ஐயோ சுவாமி, தங்க காசெல்லாம் செஞ்சது நீங்க தானே?
ஆமா.
அப்ப இந்த தொடப்பத்தை எடுத்து வீட்டை நீங்களே சுத்தம் பண்ணுங்க.
ஆ
வாங்கம்மா.
ஆ சரி போங்க. கொஞ்ச நேரமாவது இந்த வீட்ல நான் நிம்மதியா இருக்கேன், போங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, பண்டித ராமகிருஷ்ணனோட குடும்பமே கடவீதிக்கு போறாங்க. ஏன் போக மாட்டாங்க? வீட்டுல நிறைஞ்சு இருக்கிற தங்க காசுகளை செலவு பண்ணி ஆகணும் இல்லையா? அங்க பாருங்க, பெருக்கிக்கிட்டு இருக்காரு, பெருக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த பண்டித ராமகிருஷ்ண விஷயம் வெளியே தெரியாம மறைக்க பாக்குறாரு. அவர் வீட்லயே ஒரு வேலைக்காரன் மாதிரி அவர் கையாலேயே பெருக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்களே பாருங்க. என்ன இப்ப நீங்க நம்புறீங்களா? நான் எதை சொன்னாலும் உண்மையத்தான் சொல்லுவேன். ஆனா நீங்க நம்புறது என்னவோ அந்த பண்டித ராமகிருஷ்ணனை. நீங்களே உங்க கண்ணால பாருங்க, வீடு முழுக்க தங்க காசுகள் கொட்டி கிடக்குது.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இருங்க, ஒண்ணு பண்ணலாம். உள்ள போய் நான் நேரடியாவே கேட்டுடுறேன்.
ஆ, இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம். ராத்திரி நேரத்துல, ராத்திரி நம்ம வீரர்களோட வந்து பண்டித ராமகிருஷ்ணன் வீட்டுல நல்லா சோதனை பண்ணிடுவோம்.
ஆனா குருஜி, எதுக்காக ராத்திரியில?
மகா மந்திரி அவர் ரொம்ப புத்திசாலி. புத்திசாலித்தனமா ஏதாவது பண்ணி தப்பிச்சிருவாரு. ஆனா இந்த தடவை ராமகிருஷ்ணனை நாம தப்பிக்கவே விடக்கூடாது.
சரிங்க குருஜி, நீங்க சொல்றபடியே செய்வோம்.
இப்போ தானா அடங்கிடுவ பண்டித ராமகிருஷ்ணா. இந்த தடவை நான் உனக்கு செய்ய போற சம்பவத்தால விஜயநகரத்துல இருக்கிற யாரோட முகத்திலையும் உன்னால முழிக்க முடியாது. அது பச்சையும் நீலமும் கலந்த கல்லு.
மகாராணி ஜாக்கிரதை, கீழே விழுந்துட போகுது.
பாத்து பாத்து மகாராணி.
மகாராஜா, இதுதான் சட்னி அரைக்கக்கூடிய விசேஷமான கல்லு. ஆனா மகாராஜா, நீங்க இந்த கல்லை வச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்களும் இதுல சட்னி அரைக்க போறீங்களா?
இல்ல, நான் சட்னி எல்லாம் அரைக்க போறதில்ல. மகாராணி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். இந்த கல்லை ஏதாவது உலோகத்து மேல பயன்படுத்துனீங்களா?
உலோகத்து மேலையா? என்ன ஒரு அருமையான யோசனை. நான் இன்னைக்கு வரைக்கும் பழமும் முந்திரியும் வச்சுதான் சட்னி பண்ணிட்டு இருந்தேன். ஆனா ஒரு தடவையும் உலோகத்தை வச்சு சட்னி அரைக்கல. ஆனா இன்னைக்கு இதை வச்சு உலோகத்துல சட்னி அரைக்க போறேன். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தங்கத்துல பண்ண சட்னி வேணுமா இல்ல வெள்ளியில பண்ணதா? இல்லனா பித்தளைய வச்சு சட்னி அரைக்கவா?
இல்ல இல்ல, மகாராஜா பித்தளையில செஞ்ச சட்னியை சாப்பிடுறது நல்லா இருக்காதுல்ல. நீ இவருக்கு தங்கத்திலே சட்னி அரைச்சு கொடு. என்ன மகாராஜா?
இல்ல, எனக்கு எந்த சட்னியும் சாப்பிடணும்னு இல்ல. அந்த கல்லை கொஞ்சம் கொடுங்க. மகாராணி சின்னாதேவி, இரும்புல செஞ்ச நகை ஏதாவது வச்சிருக்கீங்க?
என்கிட்ட இரும்புல செஞ்ச நகையா? அந்த மாதிரி ஒரே ஒருத்தவங்க தான் போடுவாங்க மகாராஜா.
யாரு?
சிறையில இருக்கிற கைதிங்க.
சரிதான், நீங்க இரும்புல செஞ்ச பொருள் ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
ஆனா மகாராஜா, இரும்புல செஞ்ச பொருளை நீங்க என்ன செய்வீங்க?
மகாராஜா, உங்களுக்கு இரும்புல அரைச்ச சட்னி வேணுமா?
இல்ல, சட்னி இல்ல, அதிசயம்.
அதிசயமா?
அதிசயமா?
நீங்க போய் இரும்புல செஞ்ச பொருளை எடுத்துட்டு வாங்க, அப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த அதிசயத்தை.
சரிங்க மகாராஜா, உடனே போய் எடுத்துட்டு வரேன். வாங்க, எடுத்துட்டு வரலாம்.
எனக்கு மயக்கமா இருக்கு, என்ன கீழே இறக்கி விடு.
இனி வாழ்த்தனம் பண்ணுவியா?
இல்ல லாமா, நான் பண்ண மாட்டேன். என்ன வீட்ல வேணாம் வேணாம் வேணாம்.
கீழே போட்டுறவா?
வாங்க குருஜி, நம்ம கையுங்களவுமா பிடிச்சிடலாம்.
வேண்டாம், இப்ப வேண்டாம். பண்டித ராமகிருஷ்ணன் தூங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் நல்லா தூங்கின உடனே நாம ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
நீ என்ன நிம்மதியா ஜெபம் கூட பண்ண விட மாட்டேங்கிற.
அட, நீங்க நல்லா தூங்கணுங்கிறதுக்காக தானே வேப்பிலையை கொண்டு வந்தேன். கொசு கடிச்சிட்டு இருந்ததுல.
எடுத்துருங்க.
பானையவா?
ஆ, சரியாதான் புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்மளோட அறையிலயும் நிறைய கொசு இருக்கு. அங்கேயும் இதை எடுத்துட்டு போய் காமிங்க.
நான் ஒண்ணு பண்றேன், இந்த பானையை கையில எடுத்துக்கிட்டு நான் நம்ம வீடு முழுக்க சுத்தி வரேன்.
இரு, நானும் வீடு ஃபுல்லா புகை போடுறேன்.
இல்ல, நீ சின்ன பையன், இதுல சூடான கறி இருக்கு, கையில பட்டா சூடும் கீழே கொட்டிரும்.
யாரு சின்ன பையன்? நான் பெரியவனா வளர்ந்துட்டேன்.
போடா, பெரிய பையனாமே.
லாமா, மூளையில தான் கொசுலாம் உடைஞ்சிருக்கும், அங்க போடு புகைய.
மூளை இல்லையா? மூளை இல்லையா? குண்டப்பா, அப்பப்ப நீ பெரிய பையன் மாதிரி தான் பேசுற. அதாவது ரொம்ப பெரிய பையன் மாதிரி பேசுற. நல்லதுக்கு தான். வா. அவ்வளவுதான், எல்லா இடத்துலயும் போட்டாச்சு. வா.
இந்தாங்க மகாராஜா, இரும்புல செஞ்ச பொருட்கள். மகாராஜா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மகாராஜா, இந்த கல்லை வச்சு இந்த பாத்திரத்தெல்லாம் நல்லா இடிங்க, அப்பதான் சட்னி நல்லா வரும்.
இது ஏன் தங்கமா மாற மாட்டேங்குது?
ஆனா நீங்க ஏன் அதை தங்கமா மாத்தணும்னு நினைக்கிறீங்க? நம்ம கிட்டதான் தங்கத்துல செஞ்ச அத்தனை பாத்திரம் இருக்கே.
இல்ல, இந்த கல் இத தொட்ட உடனே இது தங்கமா மாறி இருக்கணும்.
ஆனா மகாராஜா, இரும்பு பொருளை எப்படி தங்கமா மாத்த முடியும்? அதுவும் அதுவும் இந்த கல்லை தொடுறது மூலமா?
நம்மளோட அரசவை ராஜகுரு சொன்னதை வச்சு பார்த்தா பார்க்க அப்படியே பரஸ்மணி மாதிரி தான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட கூட இதே மாதிரி ஒரு கல் இருக்கு. அவர் இதை வச்சு சாதாரண பொருளை தேய்ச்சு அதையெல்லாம் தங்கமா மாத்திட்டு இருக்காராம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த பரஸ்மணியோட ரகசியத்தை நான் சீக்கிரமே தெரிஞ்சுப்பேன்.